Raghavi readymade store, VOC road. இங்கே இருக்க இதில் துணிமணி விற்கலாமா? செல்ல பார்க்கணும், செல்ல பார்த்துட்டு இருக்கேன். செல்ல கையில் எடுத்து பார்க்கணும், செல்ல கையில் எடுத்து பார்த்துட்டு இருக்கேன். அப்பெல்லாம் ஆக முடியாது. சூப்பராக இருக்கு. அப்படியே சார் பார்க்க பார்க்க முடியாது சார். சார் சார் என்ன பாருங்க, நான் வந்து வியாபாரம் பிள்ளைங்களுக்கு வந்து துணி எடுக்க வந்தா நீங்கள் வந்து செல்லையே பார்த்துக்கிட்டீங்க.
வாங்க.
அப்படி என்னெல்லாம் பார்க்குறீங்க அதில்?
புது பாட்டு ஒன்று நல்லா இருந்துச்சு.
என்ன என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
புது பாட்டு ஒன்று எடுத்திருக்காங்க.
ஆ, ஆ,
புது படம் ஒன்று ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு போல இருக்கு.
ஆ. இது நானும் பார்த்தேனே சார். நம்ம விக்ரம் தர்மா புதுசாக இப்போ வந்து இந்த பாட்டை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
என்னன்னா தெக்
அந்த பாட்டு மூணு பாட்டுமே சிறப்பு.
தெற்கத்தி காலன்னு ஒரு படம் போல இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
இன்னும் வெளியே வரல. பாட்டு வரிகள் நல்லா இருந்துச்சு.
ம் ம் ம்
ஆ யூடியூப்ல வந்துருக்கு, பார்த்துருந்தேன்.
யூடியூப்பில் வந்திருக்கா?
ஆமாம்,
ஆ ஆ, ஆ.
நல்லா இருக்குல்ல?
பிள்ளைங்களை துணி எடுக்கணும். பாட்டா போடுங்க, அப்புறமா துணி எடுத்துக்குவோம். பாட்டு நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு பாட்டு. எத்தனை பாட்டு? மூணு பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. ம் ஆ ஆ, ஆ.
ஃபஸ்ட்டு பாட்டு இப்போ தான் பார்க்குறேன். படம் நல்லா ரீச் ஆகணும் நினைக்கிறேன்.
ம்
படம் நல்லா ரீச் ஆகணும்னு நினைக்கிறேன்.
ம் விக்ரம் தர்மா அவரே நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் நான்.
அப்படியா?
ஆமாம், விக்ரம் தர்மா தான் நடிச்சிருக்காரு.
ஆ, அவர் தானே அது டேரக்டர் தான் அது.
ஆ, அவரு தான். ஆ ஆ நான் எங்கே பார்த்தாலும் பஸ்ஸில் போனாக்கா பஸ்லேயும் இந்த பாட்டு தான் ஓடுது.
ம் ம்.
ஓட்டலில் போனால் ஓட்டல்லையும் இந்த பாட்டு தான் ஓடுது. திக்கு திக்கால
ஆமாம், இன்னொரு பாட்டு இருக்குல்ல, சிங்கம்டான்னு.
சிங்கம், ஆ சிங்கம்டா சிங்கம், அந்த பாட்டும் இது பண்ணியிருக்காரு.
ம்.
மூணு பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன்.